அரசு வேலை தேடுறீங்களா? இதுதான் உங்களுக்கு காத்திருந்த வேலைவாய்ப்பு. ITI, Diploma, Degree யாராக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சம்பளம் ரூபாய் ஐம்பத்தொம்பதாயிரம் வரை, அதுவும் மத்திய அரசில். பதினாறு ஜூன் தான் கடைசி நாள், மிஸ் பண்ணாதீங்க. வணக்கம் தோழர்களே, அரசு வேலைக்காக நாள்தோறும் காத்திருக்கீங்களா? உங்களுக்கான அருமையான வேலைவாய்ப்பு தான் இது. இந்தியாவின் முக்கிய கலாச்சார நிறுவனமான நேரு அறிவியல் மையம் மற்றும் அதன் கிளை மையங்களில் பல்வேறு பதவிகளுக்கான புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த வேலைவாய்ப்பு உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒன்று. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Good Things. இந்த வீடியோவில் மிக முக்கிய வேலைவாய்ப்பு அறிவிப்பான மத்திய அரசோட கலாச்சார அமைச்சகத்தின் கீழ் இயங்கி வரும் நேஷ்னல் கவுன்சில் ஆஃப் சயின்ஸ் மியூசியமில் தான் வேலை. இந்த வேலைவாய்ப்பை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வேலைக்காக எவ்வளோ போஸ்டிங், என்ன குவாலிஃபிகேஷன், எவ்வளோ ஏஜ் அப்படிங்கிறத டீட்டெயில்ஸை ஃபுல்லாக பார்ப்போம். இந்த வேலைக்காக டோட்டலாக இருபத்தெட்டு போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்க. அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட்டு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மாதம் முப்பத்தி நாலாயிரத்துலேருந்து ஐம்பத்தொம்போதாயிரம் வரைக்கும் சேலரி தராங்க. உங்கள் போஸ்டிங் எப்படி இருக்கோ அதை பொறுத்து சேலரி மாறும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் மும்பை, தரம்பூர், நாக்பூர், போபால், கோவாவில் தான் இதற்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்காக ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், ஆஃப்லைனில் அப்ளை பண்ண முடியாது. என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டில் மூணு வேக்கன்சி. அது Nehru Science Centre மும்பையில் தான் இந்த மூணு வேக்கன்சி இருக்குது. மெக்கானிக்கலில் ஒரு வேக்கன்சியும், கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்கில் ரெண்டு வேக்கன்சியும் இருக்குது. மெக்கானிக்கல் ஒரு வேக்கன்சியில் டிப்ளமோ மூணு இயர் முடிச்சிருக்கணும். கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்க்கு பிசிஏ இல்லாட்டி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மெயின்டெனன்ஸ் ஒர்க்கில் தான் வேலை இருக்கும் மெக்கானிக்கலுக்கு. கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்க்கு சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டில் ஒர்க் இருக்கும். சேலரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறுவாயிலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரரூவா வரைக்கும் இந்த வேலைக்கு சேலரி தராங்க. ஏஜ் லிமிட்டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்க எல்லாருமே இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். எஜுகேஷ்னல் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் Nehru Science Centre மும்பையில் ஒரு வேக்கன்சியும், டிஸ்ட்ரிக்ட் சயின்ஸ் சென்டர் தரம்பூரில் ஒரு வேக்கன்சியும் இருக்குது. டோட்டலாக ரெண்டு வேக்கன்சி இருக்குது. பிஎஸ்சி ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஜியாலஜி முடிச்சிருக்கவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கான சேலரி இருபத்தொம்போதாயிரத்தி இரநூறுவாயிலேருந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் தராங்க. என்ன ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லெக்சரர் எக்ஸிபிஷன் பற்றி நடத்துகிற மாதிரி ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வயசு. எக்ஸிபிஷன் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் Nehru Science Centre மும்பையில் தான் ஒரே ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷன் பிஎஸ்சி விசுவல் ஆர்ட் இல்லாட்டி ஃபைன் ஆர்ட் முடிச்சிருக்கணும்.
என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லே அவுட் ரெடி பண்ணுறது, two D three D graphics ready பண்ணுற மாதிரி வேலை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தொம்போதாயிரத்தி இரநூறுவாயிலேருந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் சேலரி தராங்க. இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட்டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. Nehru Science Centre மும்பையில் ஃபிட்டருக்கு அஞ்சு வேக்கன்சியும், எலக்ட்ரிக்கலுக்கு ரெண்டு வேக்கன்சியும், கார்பெண்டருக்கு ஒரு வேக்கன்சியும், டிராஃப்ட்மேன் சிவிலில் ஒரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. ராமன் சயின்ஸ் சென்டர் நாக்பூரில் கார்பெண்டருக்கு ஒரு வேக்கன்சியும் ஃபிட்டருக்கு ரெண்டு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. சயின்ஸ் சென்டர் கோவாவில் எலக்ட்ரிக்கலுக்கு ஒரே ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்காக ஐடிஐ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். விருப்பப்பட்ட பீரியடில் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு முடிச்சிருக்கணும். என்ன ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் ரிப்பேர் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு தான் இந்த வேலைக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்க எல்லாருமே இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கான சேலரி இருபத்தொம்போதாயிரத்தி இரநூறுவாயிலேருந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் தராங்க. ஜூனியர் ஸ்டெனோகிராஃபருக்கு ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா Nehru Science Centre மும்பையில் தான். இந்த வேலைக்காக டுவெல்த்து முடிச்சிருக்கவனும் ஷார்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கவங்களும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். என்ன ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டமில் டைப்பிங், எக் இமெயில் சென்ட் பண்ணுற மாதிரி தான் ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்காக சேலரி பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் தராங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சி வயசு இருக்க வரைக்கும் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் Nehru Science Centre மும்பையில் ஒரு வேக்கன்சியும், ரெஜினல் சயின்ஸ் சென்டர் போபாலில் ஒரு வேக்கன்சியும், டிஸ்ட்ரிக்ட் சயின்ஸ் சென்டர் தரம்பூரில் ஒரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக மூணு வேக்கன்சி. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் டுவெல்த்து முடிச்சிருக்கணும், டைப்பிங் முடிச்சிருக்கணும். என்ன ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டைப்பிங் ஒர்க்கு தான் இருக்கும். இந்த வேலைக்கான சேலரி பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் தராங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருக்க எல்லாருமே இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, எக்ஸர்வீஸ்மேன், பிடபிள்யூபிடிக்கு அப்ளிகேஷன் ஃபீஸு எதுவுமே கிடையாது. அதர் கேட்டகரிக்கு எட்நூற்றி எண்பது எட்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸாக வச்சுருக்காங்க. ஆன்லைனில் மட்டும்தான் பேமெண்ட் பண்ண முடியும். இந்த பேமெண்ட்டை அக்கௌண்ட் நம்பரு, ஐஎஃப்எஸ்சி கோடு எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்களே கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசிக்கு மூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஜென்ரல் இடபிள்யூஎஸ்க்கு பத்து வருஷமும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் டெஸ்ட் இருக்கும், ட்ரேட் டெஸ்ட் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் நேரு சயின்ஸ் சென்டரில் உள்ள எல்லா வேலையை பற்றி தான் பார்த்தோம். தகுதி உள்ள நண்பர்கள் அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சிறந்த அரசு வேலையை பெற வாழ்த்துக்கள். இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மேலும் இது போன்ற வேலைவாய்ப்பு செய்திகளுக்காக நமது சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும்.